Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைலில் வந்து உங்களுக்கு தெரியாத நபர் வந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க எங்கேருந்து கால் பண்ணுறாங்க, அவங்க யார் அப்படின்றத வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்காக நீங்கள் வந்து யாரோட உதவியும் கேட்க தேவையில்லை, நீங்களாவே கண்டுபிடிக்கலாம். இதை வந்து 3 மெத்தடில் வந்து நம்ம இந்த ட்ரிக்கை வந்து செய்ய போகிறோம். அதாவது உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்து கால் வந்தால் யார் கால் பண்ணுறாங்க, அவங்க எங்கேருந்து கால் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனை வந்து டிக் மார்க் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், உங்களுக்கு வார ஃபோன் காலை வந்து யார் எங்கேருந்து கால் பண்ணுறாங்க அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து ட்ரூ காலர் அப்படின்னு சொல்கிற ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. டவுன்லோட் பண்ணி அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து உங்களுக்கு தெரியாத நபரை வந்து இதில் நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து யார் கால் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து நேம் வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் கூட நீங்கள் வந்து யார் கால் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி கொள்ள முடியும். இதுலேயும் உங்களுக்கு அவங்களோட நேம் வந்து ஷோ ஆகலை அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது மெத்தடில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு யார் நம்பர், அதாவது தெரியாத நம்பரை வந்து உங்களுக்கு கால் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த நம்பர் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் சேவ் பண்ணிக்கொள்ளுங்க. சேவ் பண்ணிட்டு உங்களோட கான்டாக்டை ஓப்பன் பண்ணுங்கள். கான்டாக்டை ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து நீங்கள் சேவ் பண்ண நம்பரை நீங்கள் வந்து பார்க்குற நேரம் இதில் வந்து அவங்க எந்தெந்த ஆப் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத வந்து இதில் ஷோ ஆகும். அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இமோ இந்த மாதிரியான ஆப் வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து ஷோ ஆகும். இதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணதும் இதில் வந்து அவங்களோட லொக்கேஷன், அவங்களோட நேம், சம்டைம் வந்து இதில் வந்து அவங்களோட ஃபோட்டோஸை கூட ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணியிருக்கலாம். இதில் கூட நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி கொள்ள முடியும் யார் கால் பண்ணிக்காங்க அப்படின்றதையும் எங்கேருந்து கால் பண்ணிக்காங்க அப்படின்றதையும் இதில் கூட நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இந்த ஆப்ஷன்லேயும் உங்களுக்கு வந்து சரியான டீட்டெயில் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இமோவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் சம்டைம் வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களோட ப்ரொஃபைலில் வந்து ஃபோட்டோஸ்களை அப்டேட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சில டைம் வந்து இமோவில் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. வாட்ஸ்அப்பில் சம்டைம் வந்து கொடுக்காத டீட்டெயிலை வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் வாட்ஸ்அப்பில் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இமோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயும் கூட உங்களுக்கு தேவையான டீட்டெயிலை வந்து கலெக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மூணாவது மெத்தடில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் வந்து இருக்கிற நேம் வந்து, அதாவது அந்த மொபைல் நம்பருக்குரிய பேரையும் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி ஃபேஸ்புக்கில் வந்து சர்ச் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் சர்ச் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். அவங்களோட நேமில் வந்து நிறைய நேம் வந்து ஷோ ஆகும். வாட்ஸ்அப்பில் வந்து அதே நேம், அதாவது உங்களுக்கு வந்த மொபைல் நம்பர், இது ரெண்டையும் வச்சு ஃபேஸ்புக்கில் வந்து யாரோட நேமில் இந்த மொபைல் நம்பர் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து அதில் வந்து ஒவ்வொரு நேமாக வந்து ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ், நேம், அதாவது அவங்களோட மொபைல் நம்பர், இது மூணும் வந்து எந்த ப்ரொஃபைலில் வந்து அட் ஆகிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபேஸ்புக்லேயும் அவங்களோட இமெயில் ஐடி, லொக்கேஷன், ஃபோட்டோஸுகளை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அதாவது இந்த மூன்று மெத்தட்லேயும் வந்து ஏதாவது ஒரு மெத்தடில் வந்து யார் கால் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்து கால் வந்தால் இந்த மூணு மெத்தட்டையும் யூஸ் பண்ணி பாருங்கள். கட்டாயம் ஏதாவது ஒரு மெத்தடில் வந்து யார் கால் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.